மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை. திருவள்ளூர் நகராட்சியில் தற்போது மக்கள் தொகை 64,082 ஆகும். தற்போது இந்நகராட்சியில் 13 எண்கள் மேல்நிலை தொட்டிகள் 43.50 லட்சத்தில் கொள்ளளவில் உள்ளது. இதன் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
வார்டு எண்கள் 13, 14, 17, 18 மற்றும் 20 வார்டுகளில் நகராட்சிக்கு சொந்தமான இடம் ஏதும் இல்லாததால் வருவாய்த்துறையினரிடம் நிலம் கோரி பெறப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை. திருவள்ளூர் நகராட்சியில் தற்போது மக்கள் தொகை 64,082 ஆகும். தற்போது இந்நகராட்சியில் 13 எண்கள் மேல்நிலை தொட்டிகள் 43.50 லட்சத்தில் கொள்ளளவில் உள்ளது. இதன் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. வார்டு எண்கள் 13, 14, 17, 18 மற்றும் 20 வார்டுகளில் நகராட்சிக்கு சொந்தமான இடம் ஏதும் இல்லாததால் வருவாய்த்துறையினரிடம் நிலம் கோரி பெறப்பட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.